விண்வெளி அப்படிங்கிற ஒன்று வானத்தில் பார்க்கும்போது இருளாக இருக்கும். அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட ஆச்சரியமான வினோதமான விஷயங்களையும் தாண்டி மர்மங்களும் மறைஞ்சிட்டு இருக்கு. இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத சில ஸ்பேஸ் ஃபேக்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Tea Kadai Raja சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க வந்துறாங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். பூமி சூரியனுக்குள்ள இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் இங்க வந்து சொல்லிட்டு இருக்க, பூமி வந்து சூரியனுக்குள்ள போச்சு அப்படின்னா மொத்தமா எரிஞ்சு சாம்பல் ஆகிருமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மையிலே சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பூமி நம்மளுடைய சூரியனுடைய வளிமண்டலத்துக்குள்ள தான் இருக்குன்னு சொல்றாங்க. பூமி மட்டும் கிடையாது, நம்ம பூமியோட சேர்த்து நெப்டியூன் முதற்கொண்டும் நம்மளுடைய சூரியனுடைய வளிமண்டலத்துக்குள்ள தான் இருக்குன்னு சொல்றாங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்ம சூரியனுடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது நெப்டியூன் வரைக்கும் எக்ஸ்பெண்ட் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான ரிசர்ச்சை நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. சூரியனுடைய வளிமண்டலம் கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னும், இப்போதைக்கு நெப்டியூன் வரைக்கும் அதோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சு இருக்கிறதாகவும், எதிர்காலத்துல இன்னும் இந்த சூரியனுடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது இன்னும் எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. இதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, சூரியனுடைய டாப் வளிமண்டலங்கள்ல நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது ஒன்னா இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்துல அந்த துருவ பகுதியில் போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த வானத்துல அரோராஸ், அதாவது நார்தன் லைட்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். கலர்ஃபுல்லா பார்க்கறதுக்கு வானத்துல அழகா தான் இருக்கும். பட் ஆனா இது நடக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த சோலார் பிளாஸ் அப்படிங்கிறது நம்ம பூமியை வந்து சேரும். அப்படி பூமியை வந்து சேரும் போது நம்ம பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது நம்ம துருவ பகுதியில் ரொம்ப கொஞ்சம் வீக்கா இருக்கும். ஸோ அப்படி வீக்கா இருக்கக்கூடிய அந்த துருவ பகுதிகளில் அந்த சோலார் பிளாஸ் அப்படிங்கிறது மீட் பண்ணும்போது வானத்துல நார்தன் லைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அரோராஸ் அப்படிங்கிற அந்த கிரீன் கலர் லைட் வானத்துல தெரியறதுக்கு ஒரு ரீசனா இருக்குது. பார்க்கறதுக்கு அழகா தான் இருக்கும் பச்சை கலர்ல. பட் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த தென் துருவம் வட துருவ பகுதிகளில் நம்மளால பார்க்க முடியும். ஆனா பூமியில மட்டும்தான் பார்க்க முடியுமா கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜூபிட்டர், வியாழன், அதுக்கப்புறம் நெப்டியூன் கிரகத்துல கூட இந்த மாதிரி நார்தன் லைட்ஸ் வந்து அதோடைய துருவ பகுதியில் தெரியும் சொல்றாங்க. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ஜூபிட்டருடைய துருவ பகுதிகளில் எலக்ட்ரிஃபைட் ப்ளூ கலர்ல வந்து அந்த நார்தன் லைட்ஸ் தெரியும் சொல்றாங்க. நம்ம பூமியில வந்து ஒரு மாதிரியான பச்சை கலர்ல தெரியும், இங்க ஜூபிட்டர்ல வந்து அந்த எலக்ட்ரிஃபை ப்ளூ கலர்ல தெரியும் சொல்றாங்க. பட் ஆனா அது நம்ம பூமியில இருந்து நம்ம அந்த நார்தன் லைட்ஸை பார்க்குற மாதிரி ஜூபிட்டர்ல போய் பார்க்க தான் முடியாது. நம்ம பூமியில வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே பிறப்பு இறப்பு அப்படிங்கிற தொடக்கம் முடிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது நம்ம பூமியில வாழக்கூடிய உயிர்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் முடிவு காலம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும். அந்த வகையில சில சூரியன்கள் வெடிச்சு சிதறி, அதாவது சூப்பர் நோவா வெடிச்சு சிதறி பிளாக் ஹோலா வந்து மாறும். அப்படி வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய சூரியனுடைய முடிவு காலம் வரும்போது அது சூப்பர் நோவா வெடிச்சு பிளாக் ஹோலா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, கண்டிப்பா நம்மளுடைய சூரியன் பிளாக் ஹோலா மாறாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலாக நம்மளுடைய சூரியனுடைய அந்த முடிவு காலம் நெருங்கும் போது பிரம்மாண்டமான ரெட் ஜெயின்ட் star ஆ மாறும். அதுக்கப்புறமா நம்மளுடைய நட்சத்திரம், நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது ஒயிட் வாப் நட்சத்திரமா மாறும், அதாவது வெள்ளை குள்ளை நட்சத்திரமா மாறும். ஸோ அந்த சமயத்தில் நம்மளுடைய சூரியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அந்த ஸ்டேஜை வந்து நம்மளுடைய சூரியனை வந்து எட்டும் போது இதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது பிளாக் ஹோலா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஸோ பூமியில இருக்கக்கூடிய அந்த கிராண்ட் கேன்யா அப்படிங்கிற பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது இயற்கையா உருவானது தான். அது எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க அப்படின்னா, கிராண்ட் கேன்யாவுடைய பள்ளத்தாக்குடைய மைய பகுதியில் கொலராடோ ரிவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. இந்த ஆறு பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஊற்றா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைகள்ல இருந்து கசிஞ்சு வந்த தண்ணிகளால இது ஒரு ஆறா உருவெடுத்து அந்த ஆறு அப்படிங்கிறது மண் அரிப்புகளை ஏற்படுத்தி இந்த பள்ளத்தாக்கு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விதமான கூற்று என்ன சொல்றாங்கன்னா சயின்டிஸ்டுகள், நம்ம பூமியுடைய நிலப்பகுதி அப்படிங்கிறது டெக்டானிக் பிளேட்ஸால ஆனது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறது மூவ்மெண்ட்ல இருக்கும். ஸோ அப்படி ஒரு வாட்டி மூவ்மெண்ட்ல இருக்கும்போது இந்த மாதிரியான பள்ளத்தாக்குகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டெக்டானிக் பிளேட்ஸ் இன்னொரு டெக்டானிக் பிளேட்ஸோட மோதும் போது எப்படி மலை, எவரெஸ்ட் மவுண்டன் மாதிரி ஒரு மலை உருவாகுதோ அதே மாதிரி இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படிங்கிறது பிரியும் போது, ஒன்னோட ஒன்னு பிரியும் போது இந்த மாதிரியான பள்ளத்தாக்குகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டா கூட சில பேர் இந்த நியூஸை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆப்பிரிக்கா ரெண்டா உடைய போகுது அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சேனல்ல கூட கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ பத்தி பார்க்கலாம். ஈஸ்ட் ஆப்பிரிக்காவுடைய டெக்டானிக் பிளேட்ஸும் அதே நேரத்தில் சொமாலியாவுடைய டெக்டானிக் பிளேட்ஸும் ஒன்னோட ஒன்னு பிரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி பிரியும் போது சில பள்ளத்தாக்குகள் அங்க ஏற்படுற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் நோட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் பிரியும் போது இந்த மாதிரி பள்ளத்தாக்கு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்லப்படுது. ஸோ ரீசெண்டாக கூட அந்த ஆப்பிரிக்கால வந்து பள்ளத்தாக்கு ஏற்படுற மாதிரி தான். நம்மளுடைய சூரியனுடைய நிறைக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு black hole அப்படிங்கிறது நம்ம சூரியனுக்கு பதிலாக அந்த இடத்துல நம்ம சூரிய குடும்பத்தில் இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் ஒரு தியரிட்டிக்கலா நம்ம அந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனை அப்படியே அலைக்க தூக்கிட்டு நம்ம சூரியனுடைய நிறைக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ஹோலை தூக்கி கொண்டு வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மொத்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் அப்படியே அது உள்ள முழுங்கிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. black hole அப்படிங்கிறது ஒரு வேக்கம் கிளீனர் கிடையாது. தூரத்தில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் அதால வந்து ஈர்க்க முடியாது. பட் ஆனால் அதோட பக்கத்தில் எந்த ஒரு பொருள் இருந்தாலும், எந்த நிறை உள்ள பொருளாக இருந்தாலும், அது சூரியனா இருந்தாலும் சரி, கிரகமா இருந்தாலும் சரி, இன்னொரு பிளாக் ஹோலா இருந்தாலும் சரி, அதை ஈர்த்து அதை அப்படியே முழுங்குறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ பக்கத்தில் வந்தால் தான் பிரச்சனை, தூரத்தில் இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் ஒரு சூரியன் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு black hole, அதோட நிறைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிளாக் ஹோலை கொண்டு வைக்கும் போது பெருசாக எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது. நம்ம பூமியை எப்பவும் போல சுத்திட்டு இருக்கோம். மற்ற கிரகங்களும் அது எந்தெந்த பொசிஷன்ல சுத்திட்டு இருந்துச்சோ அதே மாதிரி தான் சுத்திட்டு இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் நம்ம சூரியனுடைய நிறைக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ஹோலை தானே நம்மளோட சூரிய குடும்பத்தில் சூரியன் இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே சூரியனை தூக்கிட்டு வைக்கிறோம். ஸோ நம்ம சூரியனுடைய நிறைக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோலை அந்த இடத்துல வைக்கும் போது நம்ம சூரியன்ல எந்த அளவுக்கு அந்த ஈர்ப்பு விசை இருந்துச்சோ அதே அளவிலான அதே ஈக்குவலான ஈர்ப்பு விசை தான் அந்த பிளாக் ஹோலுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்மளுடைய பூமி எர்த்து உட்பட மற்ற கிரகங்கள், நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் எல்லாமே இப்போ எப்படி சுத்திட்டு இருக்கோ அதே மாதிரி தான் அந்த பிளாக் ஹோலை நம்மளோட சூரிய குடும்பத்தில் வைக்கும் போதும் அதே மாதிரியான பொசிஷன்ல தான் சுத்திட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம சூரியன் அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த நிறையில மற்ற கிரகங்களை விட சூரியனுடைய நிறை தான் ரொம்பவே அதிகம். அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா, மொத்த சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நிறைகள்லேயே நம்மளுடைய சூரியனுடைய நிறை மட்டுமே 99.8% நிறை கொண்டது. மற்ற மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாம் தான் நம்ம மற்ற கிரகங்களாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு காமட்டாக இருக்கட்டும், மற்ற நிலவுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே மற்ற மிச்சம் மீதி இருக்கக்கூடிய நிறைய கொண்டது தான். ஸோ 99.8% நிறை இருக்கக்கூடிய ஒரு சூரியன் தான் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கு. ஸோ அதுக்கு ஈக்குவலான நிறை கொண்ட ஒரு பிளாக் ஹோலை வந்து நம்மளோட சூரியன் இருந்த இடத்துல வைக்கும் போது பெருசாக எந்த சேஞ்சும் இருக்காது. அதுக்கு ஈக்குவலான நம்ம சூரியனுக்கு ஈக்குவலான அதே மாதிரியான கிராவிடேஷனல் புல்லும் இருக்கும். அந்த ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால நம்மளுடைய பூமி உட்பட மற்ற எல்லா கிரகங்களும் இப்போ எப்படி சுத்திட்டு இருக்கோ அதே மாதிரி அப்படி அப்படியே தான் இருக்கும். பெருசாக எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. பட் ஆனால் நம்ம பூமி உட்பட மற்ற எல்லா கிரகங்களும் அப்படி அப்படியே இருந்தாலும் பெருசாக எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாட்டியும் கூட நம்ம பூமியில இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாமே கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிடும். எப்படி அழிஞ்சு போயிடும் அப்படின்னா, நம்மளுடைய சூரியன் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம பூமியில உயிர்கள் உருவாகிறதுக்கும் அது பருகி பெருகி வாழ்றதுக்கும் அந்த சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெப்பமும் வெளிச்சமும் ஒரு காரணமா இருக்கு. ஸோ நம்ம பூமியில வந்து தாவரங்கள் விளையுது, அந்த தாவரங்களை சாப்பிட்டுட்டு நிறைய உயிரினங்கள் இருக்கு. ஈவன் நம்ம கூட அந்த தாவரங்கள் மூலமா விவசாயம் பண்ணி நம்ம உணவா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய சூரியன் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிறதுனால தான் அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஹேபிடபிள் சோன்ல நம்மளோட பூமி இருக்கிறதுனால தான் இந்த பூமியில நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில், அதாவது அந்த லிக்விட் ஃபார்ம்ல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து சூரியன் இல்லாம அந்த black hole இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளாக் ஹோல்ல இருந்து எந்த ஒரு வெளிச்சமும் வெப்பமும் நம்மளுக்கு கிடைக்காது. ஈவன் வந்து பிளாக் ஹோலுக்குள்ளே ஒரு வெளிச்சம் ஒரு லைட் போச்சு அப்படின்னா அது தப்பிச்சு வந்து வெளியே வர முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது வெளிச்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்காது, அந்த வெப்பமும் கிடைக்காது. அந்த சமயத்தில் நம்ம பூமி உட்பட மற்ற எல்லா கிரகங்களுமே ஒரு ஐஸ் பால் மாதிரி, ஒரு பனிப்பந்து மாதிரி மாறிடும். கம்ப்ளீட்டா வந்து ஐஸால கவர் பண்ணப்பட்ட ஒரு கிரகங்கள் மாதிரி தான் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா கிரகங்களுமே இருக்கும். நம்ம பூமியில இருக்கக்கூடிய கடலா இருக்கட்டும், ஏரியா இருக்கட்டும், குளமா இருக்கட்டும், குட்டையா இருக்கட்டும், இப்படி எல்லா வகையில இருக்கக்கூடிய நீர் எல்லாமே அது வந்து ஐஸா வந்து ஃப்ரீஸ் ஆகிரும், தண்ணி எல்லாமே உறைஞ்சிரும். சொல்லப்போனால் பூமி முழுக்கவே அந்த ஐஸால கவர் செய்யப்பட்டுரும். தாவரங்கள் எதுவுமே வளர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா தாவரங்கள் வளர்றதுக்கு அந்த சூரியனுடைய வெப்பமும் பிளஸ் அந்த சூரிய வெளிச்சமும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது அந்த black hole இருக்கும் போது கிடைக்காது, வெப்பமும் கிடைக்காத பட்சத்தில் தாவரங்களும் நம்ம பூமியில வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. தாவரங்களும் கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிடும். ஸோ அந்த தாவரங்களை நம்பி இருக்கக்கூடிய விலங்குகளா இருக்கட்டும், நம்ம மனிதர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது அதிகமாகி சொல்லப்போனால் குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இருக்காது. மொத்த கிரகமே அந்த ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கும். ஒரு ஐஸ் ஏஜ் காலத்தில் நம்ம பூமி எப்படி இருந்துச்சோ அதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு நம்ம பூமி தள்ளப்படும். அப்படிங்கிற பட்சத்தில் தண்ணியும் உறைஞ்சிருக்கும். ஸோ குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கிடைக்காது. அந்த சமயத்தில் பூமியில இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் எல்லாமே கம்ப்ளீட்டா நிலத்துக்கு மேல இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். மொத்த பூமியும் பனியால் சூழப்பட்டிருக்க காரணத்தினால கடல் நீரும் அப்படிங்கிறதும் ஃப்ரீஸ் ஆயிரும். கடலுக்குள்ள வாழக்கூடிய உயிரினங்களும் கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிடும்.
ஆனா அந்த ஒரு சூழ்நிலையில கூட நம்ம பூமியில வாழ்றதுக்கு ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? ஸோ அதுக்கு சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இடத்துல வந்து நம்ம வாழ முடியும். இந்த மாதிரி நம்ம சூரிய குடும்பத்துல அந்த சூரியன் இருக்கிற இடத்துல black hole இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும் போது நம்ம பூமியோட நிலத்துக்கடியில அப்படியே குழி தோண்டிட்டு போக வேண்டியதான். பூமியோட மையப்பகுதியை நோக்கி குழி தோண்டிட்டு போய் அந்த மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மோல்டன் அயர்ன் கோர் இருக்க இடத்துல போய் நம்மளால வாழ முடியும். ஸோ அங்கே கொஞ்சம் ஹீட் அப்படிங்கிறது கிடைக்கும். பட் இருந்தாலும் சோறு வேணுமே, சோறு தண்ணி இல்லாம கண்டிப்பா செத்து போயிரும்ல. அந்த இடத்துல ஹீட் அப்படிங்கிறது மட்டும் தான் இருக்கும். சோறு தண்ணி அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மொத்த பூமியும் ஐஸால ஃப்ரீஸ் ஆகிருக்கும். எந்த ஒரு தாவரங்களும் அந்த வெளிச்சம் இல்லாத, சூரிய வெளிச்சம் சூரிய வெப்பம் இல்லாத காரணத்தினால எதுவும் வளராத பட்சத்துல சோறு தண்ணி இல்லாமலேயே மொத்த எல்லா உயிர்களும் அழிஞ்சு போயிடும். யூரி கேக்கரே இந்த போட்டோல இருக்கார்ல, இந்த மனுஷன் தான். இந்த மனுஷனை பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நிலவுக்கு போய் முதல் கால் தடத்தை, அது மனிதனுடைய கால் தடத்தை பதிச்ச முதல் ஹியூமன் யாருன்னு கேட்டா கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நிலவுக்கு மொத்தமா இது வரைக்கும் 12 பேர் போயிருக்காங்க. அந்த 12 பேர்ல கடைசியா கால் தடம் பதிச்சது யாருன்னு கேட்டா உங்களுக்கு ஆன்சர் தெரியுமா? நிச்சயமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும் போது யூரி கேகரே அப்படிங்கிற இந்த நபரை பத்தி உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்காது. ஸோ இவர் தான் விண்வெளிக்கு போன முதல் மனிதர், நிலவுக்கு இல்ல ஸ்பேஸுக்கு போன முதல் மனிதர் யூரி கேகரே அப்படிங்கிற இந்த மனுஷன் தான். அந்த டைம்ல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஸ்பேஸ் வார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அமெரிக்கா முதல்ல விண்வெளிக்கு மனிதன் அனுப்புமா இல்லாட்டி ரஷ்யா அனுப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டி போயிட்டு இருந்த சமயத்துல தான் ரஷ்யாவுடைய சைட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 154 பேரை செலக்ட் பண்ணி அதுல சில பேருக்கு இன்டர்நேஷனலா சில ட்ரைனிங்ஸ் கொடுத்து அதுல ஃபைனலா செலக்ட் பண்ணப்பட்டவர் தான் இந்த யூரி கேகரே அப்படிங்கிற இவர். 12 ஏப்ரல் 1962 ஒரு குட்டி வாஸ்டாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கேப்சூலுக்குள்ள இவரை உட்கார வச்சு அதுக்கப்புறம் அந்த ஸ்பேஸ் கேப்ல ஒரு ராக்கெட் மூலமா ஸ்பேஸுக்கு அனுப்புறாங்க. அந்த ராக்கெட் மூலமா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் வந்து இவரை அனுப்பியிருக்காங்க. 100 கிலோமீட்டர் தாண்டிட்டாலே நம்ம ஸ்பேஸ் ரீச் பண்ணிடுவோம் அப்படிங்கிற பட்சத்துல இவரை 300 கிலோமீட்டர் அந்த ராக்கெட் மூலமா அனுப்பி ஸ்பேஸுக்கு போன முதல் மனிதர் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமானாரு. சும்மா ஸ்பேஸை எட்டி பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு பதிலாக பூமியே ஒரு ரவுண்ட் அடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரிட்டர்ன் ஆகி வந்திருக்காரு. ஸோ டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு முதல் மனிதனை அனுப்புனது ரஷ்யா தான். அந்த ரேஸ்ல வின் பண்ணியிருக்காங்க. அந்த பேருக்கு சொந்தக்காரரும் யூரி கேகரே அப்படிங்கிற இந்த ஒரு மனுஷன் தான். இவர் ஸ்பேஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் மொத்த உலகமே இவரை வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹீரோவா பார்த்தாங்க. என்னதான் ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு காஸ்மோனட்டா இருந்தாலும் அந்த பீரியட்ல இவர் செஞ்ச இந்த ஒரு சாதனை அப்படிங்கிறது ரஷ்ய மக்களையும் தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இவரை கொண்டாடினாங்க. ஆனா லேட்டரா பாத்தீங்கன்னா என்னதான் எவ்வளவு உயரத்துக்கு நம்ம போனாலும் ஒரு கட்டத்தில் நம்ம கீழே தான் வந்து சேருவோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு சாதனை பண்ணாரு. ஆனா இன்னைக்கு அப்படியா நீங்களா பண்ணீங்க, எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இவரை மறந்துடவே செஞ்சுட்டாங்க. ஸோ இவ்வளவு பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் இப்போ யாருக்கு தெரியாம ஒரு நிலைமையில வந்து இருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இவரை பத்தி மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வீடியோ பார்க்குற மூலமா தான் இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இன்ஃபர்மேஷனை ஸ்பேஸ் சம்பந்தமானதா இருக்கட்டும், பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Tea Kadai Raja channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.